ஹாய்ங்க. இப்போ நம்ம ரீசெண்டாக தான் நம்மளோட விலாகை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஹோம் டு பிஸ்னஸ் விலாகுன்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வீட்டில் செய்யக்கூடிய சின்ன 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 வேலைகள் ப்ளஸ் முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட பிஸ்னஸில் நம்ம என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறோம் அப்படின்றத ஒரு சின்ன விலாகாக எடுத்து போட்டுட்ருக்கோம். ஸோ மல்டிபிளாக நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய விஷயங்கள் பண்ணும்போது நிறைய பேருக்கு எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, எப்படி டைம் வந்து மேனேஜ் பண்ணுறீங்க, ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்ற மாதிரி நிறைய பேர் நம்மகிட்ட நிறைய ரெக்குயர்மெண்ட்லாம் வச்சுருந்துருக்கீங்க. ஸோ அதுக்கு நான் மெயினாக ஒரு விஷயம் சொல்ல வரேன் அப்படின்னா, ஸோ நம்மளோட இன்ஸ்டா பேஜை போய் செக் பண்ணிங்கன்னா தெரியும், மீஷோவில் நம்ம எப்படி வந்து ஒரு செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ட்ரைனப் ப்ரோக்ராமே நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ ரெக்கார்ட் கோர்சஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அது நம்மளோட சேனல்லையுமே பிளேலிஸ்ட்டில் டேரெக்டாக இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதை தாண்டின விஷயங்கள், ஸோ மீஷோவை தாண்டின அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, ஸோ நார்மலாக ஒரு ஆஃப்லைனோ ஆன்லைனோ எந்த மோடாகவும் இருக்கட்டும், ஸோ எந்த மோடாக இருந்தாலும் பிஸ்னஸ்னால் என்ன, ஸோ பிஸ்னஸ்குள்ளே நான் என்ட்ரு ஆகிட்டேன் அப்படின்னா பிஸ்னஸை ஆரம்பிக்க போகிறதுக்கு முன்னாடி நான் பார்க்கக்கூடிய விஷயம், அதாவது பிஃபோர் ஸ்டார்டிங் பிஸ்னஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறதுக்கு முன்னாடி ப்ளஸ் ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ முன்னாடி ஒரு 10 விஷயம் இருக்குது, பின்னாடி ஒரு 10 விஷயம் இருக்குது. ஸோ அதோட ஸ்ட்ராட்டஜி, அந்த 10 விஷயமும் என்னென்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம பிஸ்னஸ்க்குள்ளே கால் வைக்கவே முடியும். ஸோ வச்சதுக்கப்புறம் நிறைய பேர் என்னென்னா பிஸ்னஸ்ன்னு ஆசைப்பட்டு ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க. ஸோ பண்ணினதுக்கப்புறம் அதில் சில சில நெகட்டிவ் வர ஒட்டியுமே ஆட்டோமேட்டிக்காக எங்கள் பிஸ்னஸே செட் ஆகாதுப்பா, என்னால் பண்ண முடியாது, நிறைய லாஸ் ஆகுது அப்படின்ற ஒரு கேஸ்க்கு போகாமல், ஸோ லாஸ் வந்தால் அதை ஃபேஸ் பண்ணணும், ப்ளஸ் லாஸை வந்து எப்படி ப்ளஸ்ஸாக மாற்றணுன்றதை நம்ம மைண்ட் செட் இருக்கணுமே தவிர, ஸோ லாஸ் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம பேக் எடுத்து ஓகே நான் வேலைக்கு போகிறேன், மறுபடியும் 9 to 5 ஜாப்க்கு நான் போகிறேன்ற மாதிரி போகாதீங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணக்கூடியது நிறைய உமன்ஸாக தான் இருக்கும். அதுவும் வீட்டில் இருந்து பண்ணக்கூடியது பார்த்தீங்கன்னா நிறைய உமன்ஸ். ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாக வந்து உமன்ஸ்க்கு தேவையான ஃபுல்லாக டாப்ஸ் வியரு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம், சாரீஸை தவிரங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா handmade jewelleries, bracelets, chocolate, homemade chocolates, so இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, கிஃப்ட் ஐட்டம்ஸ், இது எல்லாமே வந்து வீட்டில் ஒரு சின்ன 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 நம்ம ஹோமையே குட்டி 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 யூனிட் மாதிரி நம்ம செட்டப் பண்ணி சின்ன சின்ன இந்த மாதிரி ரேக் வாங்கி, ஸோ இந்த ரேக் வாங்குறதும் 4500 நியரஸ்ட் ஆகும். ஸோ இந்த ரேக் வாங்குறதுக்கு ஒரு பட்ஜெட் போட்டு அந்த பட்ஜெட் சேர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இப்படி தான் நம்மளோட ஸ்கேல் வந்து ஒன் பை ஒன்னாக க்ரோ ஆகிட்டே இருக்கும். ஸோ எடுத்த உடனே பெருசாக பண்ணணுன்ற மாதிரி நிறைய பேர் யோசிக்காதீங்க. ஏன்னா நம்மளோட பேக்ரவுண்டும் இருக்குது, ப்ளஸ் நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷன், நம்மளோட ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் என்ன எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே வெல் அண்ட் குட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எடுத்த உடனே பெருசாக செய்ய ஆரம்பிச்சிட முடியும். பட் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வேல தான் நான் போக முடியும். ஸோ இப்போ இதோட பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ்னால் என்ன, பிஸ்னஸ்க்கு பிஃபோர் என்ன வேணும், ஆஃப்டர் என்ன வேணும்னு கிட்டத்தட்ட ஒரு 10 பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 10 பாயிண்ட்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க.
Business start பண்ண போகிறதுக்கு முன்னாடி நோட் பண்ண வேண்டிய ஒரு 10 பாயிண்ட் நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச ஸ்க்ரீன்ஷாட் கூட போட்டுக்கோங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸோட ஐடியா வந்து நீங்கள் ஃபைனலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றத ஃபைனலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆடியன்ஸ் வந்து யார் அப்படின்றத கிளியராக டிசைட் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டில் இப்போ என்னென்ன ப்ராடக்ட்லாம் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது, என்ன மூவிங்கில் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குன்றதையும் கண்டிப்பாக நோட் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் உங்களோட பிஸ்னஸ்க்கு ஒரு நேம் ப்ளஸ் லோகோ வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன டைப் ஆஃப் பிஸ்னஸ் பண்ண போறீங்களோ அது டைப் ஆஃப் எல்லாத்துக்குமே லீகலாக ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் கண்டிப்பாக ரெடி பண்ணி ஆகணும். எம்எஸ்எம்இ, எஃப்எஸ்எஸ்ஐ அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி ஆகணும். ஸோ உங்களோட பிஸ்னஸோட எஸ்டிமேஷன் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்றதுக்கு ஏத்தாப்புல தான் உங்களோட பிஸ்னஸோட லெவல் வந்து தெரியும். அதுக்கப்புறம் உங்களோட ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே ஒரு சின்ன சின்ன சாம்பிள்ஸ் ரெடி பண்ணி அதுக்கு ஒரு ப்ரைஸ் டேகை ஒட்டுங்க. ஸோ பேக்கிங் பண்ணுறதுக்கு தேவையான மெட்டீரியல், பிராண்டிங், ஆன்லைன் எந்தெந்த டைப் ஆஃப்லாம் நீங்கள் சேல் பண்ண போறீங்க, அதுக்கப்புறம் எப்படி எல்லாம் மார்க்கெட் பண்ண போறீங்க, இந்த பாயிண்ட் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நோட் பண்ண வேண்டிய ஒரு 10 பாயிண்ட்ஸா லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கேன். ஸோ ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பா டெய்லி வந்து நம்மளோட வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்லயோ போஸ்ட் போடுறது ப்ராடக்ட் ரிலேட்டடாக மட்டும்தான் இருக்கணும் அதிகமா. அடுத்து உங்களோட ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே ரெக்கார்டிக்கலாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆர்டர் வந்து எப்படி அப்ரோச் பண்ணி நம்ம ஆர்டர் எடுக்கிறோம், ஸோ அந்த ஆர்டரோட டீட்டெயில் எப்படி வந்து அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாத்தையுமே ஃபாலோ அப் எல்லாமே கிளியர்டாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, உங்களோட பேக்கிங் டிஸ்பேச் ஸ்டோரிஸ்லாம் ஷோ பண்ணணும். நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறது வந்து நம்ம ஷோ பண்ணால் மட்டும் தான் நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோன்றது பீப்புளுக்கு ஷோ ஆகுங்க. ஸோ கஸ்டமரை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும் ஒரு ஆர்டர் கொடுத்ததுலேருந்து கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும். அடுத்து உங்களோட எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ ஆகுது, ஸோ எவ்வளோ இன்கம் உங்களுக்கு வருது அப்படின்றதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஸ்டாக் மேனேஜ்மெண்ட், உங்களோட ப்ராடக்ட் வந்து மெட்டீரியலாக எவ்வளோ இருக்குது, ஸோ ஃபினிஷ்டு கூட்ஸ் எவ்வளோ இருக்குது, அதோட ஸ்டாக் மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ வீடியோ கிரியேட் பண்ணும்போது அதில் உங்களோட கண்டென்ட்டை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கஸ்டமரோட சர்வீஸ், அவங்களோட ரிவ்யூஸ் எல்லாம் கரெக்டாக நோட் பண்ணி வாங்குங்க. ஸோ மந்த்லி கோல் வந்து ஒரு செட் பண்ணி மூவ் பண்ணுங்க. அவ்வளோதாங்க.